அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. சப்போஸ் வீடியோ குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அந்த வீடியோ குவாலிட்டி சேஞ்ச் பண்ணும்போது நம்ம வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, BOTANYயில் எங்கெங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோ நம்ம சொல்லியிருப்போம். BOTANY மட்டும் நம்ம சொல்ல, physics, CHEMISTRY, BOTANY, ZOOLOGYயில் 11th standard வந்து இங்கிலீஷ் மீடியம் புக் எடுத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோ நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து BOTANYயில் ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ஸ் பார்க்க போகிறோம். இது 11th standard English medium புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் நம்பர் 13 இருக்குது. லாஸ்ட் 2023 நினைக்கிறேன் TRB BEO எக்ஸாமில் ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ் மீடியம் புக்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் 13 தான். ஓகேங்களா? Very very important. இந்த யூனிட் நம்பர் 13 படிக்கிறீங்க அப்படின்னா யூனிட் நம்பர் 13 படிச்சுட்டு அதுக்கப்புறம் யூனிட் நம்பர் 14 டைம் இருந்தால் கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா ஒளிச்சேர்க்கை, சுவாசித்தல் அப்படிங்கிறது ரெண்டுமே ரிலேட்டடாக வரக்கூடிய ஒரு டாபிக்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இதில் 2023ஆம் வருடம் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா TRB BEO எக்ஸாமில் 2023 லாஸ்ட்டாக நடந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. வேணால் நீங்கள் கொஷின்ஸ் பேப்பர் கூட எடுத்து பார்க்கலாம். இதில் வந்து இந்த 13.12 அப்படின்னு 13.12 ஹார்ட்ஸ் மற்றும் லாக் இஸ்லாக் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. C4 சுழற்சி இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வினாவாக வந்து நமக்கு கேட்டிருந்தாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து நீங்கள் ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிருக்கணும். ஏன்னா அங்கே C4 சுழற்சிக்கு ஒரு ஆசிட் நேம் கொடுத்துருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்லேயே நம்ம காமிக்கிறோம். எதுக்காக இது சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதோ தானே படிக்கிறத விட்டுட்டு லைன் பை லைனாக படிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ப்ளஸ் வந்து நம்ம இந்த எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு மெத்தடு இருக்குது. ஸோ அந்த மெத்தடும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லாஸ்ட்டாக 2023 TRB BEO எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் காமிக்கிறேன். ஏன்னா அந்த லைன் பை லைனாக படித்தா தான் நம்மளால் அந்த கொஷின்ஸை அட்டன் பண்ண முடியும். அவங்க அப்படி தான் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இதுதான் அந்த இது கொஷின்ஸ்னு வச்சுக்கோங்களேன். பேஜ் நம்பர் 271 இருக்குது. இந்த பேஜ் நம்பர் 271 13.12 ரெண்டு சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா C4 சுழற்சியை பற்றி சொல்லியிருப்பாங்க, அல்லது டைகார்பாக்சிலிக் அமில வழித்தடம் அல்லது டைகார்பாக்சிலேஷன் வழித்தடம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வேர்டு எல்லாமே நீங்கள் தமிழில் படித்தாலும் இங்கிலீஷில் ஒரு தடவை பார்த்துக்குங்க. ஏன்னா இங்கிலீஷில் பார்க்கும்போது அந்த ஸ்பெல் வந்து அப்படியே கொடுத்துருப்பாங்க. தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்பெல் வந்து மாறும். 2023 வருடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த C4 சுழற்சி அப்படிங்கிறது இதனுடைய இன்னொரு பேர். C4 சுழற்சி ஏன்னா பெயரிடப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு இல்லையா, இது ஒரு இன்னொரு பேர். பட் அது C4 பக்கத்தில் என்னங்கன்னா ஆக்சலோ அசிட்டிக் அமிலம் அப்படின்னு கொடுத்துருப்பான். ஆக்சலோ அசிட்டிக் அமிலம் இந்த வேர்டு கொடுத்து தான் வந்து அவங்க கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. இதுதான் வந்து ஆன்சரு. அதாவது இந்த ரெண்டு சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒளிச்சேர்க்கையில் எந்த அமிலத்தை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சம்திங் ஏதோ ஒன்று கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஆக்சலோ அசிட்டிக் அமிலம் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைன் பை லைனாக படிங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒளிச்சேர்க்கைனா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் பார்த்துட்டு மீதி வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நம்ம அப்லோடு பண்ணலாம். ஓகேங்களா? எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாக படிக்க வேண்டாம், மேலோட்டமாக 1 or 2 times வந்து படித்து பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து இதில் என்ன இம்பார்ட்டன்ட் விஷயம் அப்படிங்கிறது லைன் பை லைனாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஒளிச்சேர்க்கைனா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம சொல்ல தேவையில்லை. பட் இதில் இம்பார்ட்டன்ட் லைன்ஸ் எங்கேன்னு கேட்டிங்கன்னா இங்கே பேஜ் நம்பர் 257 இருக்குது. பேஜ் நம்பர் 257 இங்கே இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஆண்டும் 75 × 10⁻¹² kgs அப்படின்னு சொல்லக்கூடிய கார்பனை நிலைப்படுத்தி வருடத்திற்கு 1700 மில்லியன் டன் உலர் கரிம பொருட்களை உற்பத்தி செய்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா தாவரங்கள். தாவரங்கள் என்ன பண்ணும், சூரியனிடமிருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒளியை வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு அந்த ஒளியை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து என்னவா கன்வெர்ட் பண்ணும் பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்சர்வ் பண்ணோம். அந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து வாட்டரோட ரியாக்ட் ஆகிட்டு நமக்கு வந்து கார்போஹைட்ரேட், அதாவது குளுக்கோஸ் C6H12O6 convert ஆகும். ப்ளஸ் வந்து என்ன கேட்டிங்கன்னா ஆக்சிஜன் மாலிகுல், அதாவது உயிர் வலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் வந்து வெளியிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த பேராகிராஃப் வந்து சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு ஆண்டும் 75 × 10⁻¹² kg கார்பனை நிலைப்படுத்தி வருடத்துக்கு 1700 மில்லியன் டன் உலர் கரிமப் பொருட்களை உற்பத்தி செய்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து இம்பார்ட்டன்ட். இந்த லைன் மட்டும் பாருங்கள். இது டெக்ஸ்ட் புக் கொஞ்சம் லெட்டர் உடஞ்சிருக்கும். உங்கள் புக் இருந்துச்சுன்னா அப்படியே பாருங்கள், வாய்ஸ் மட்டும் கேளுங்க. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய டாபிக்ஸு நெக்ஸ்ட் பேஜ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா PS1 அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சும்மா ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு லைன் தான். ஒளிச்சேர்க்கை செய்யும் உயிரினங்கள் பயன்படுத்துவது பூமியின் மீது விழும் 0.2% சூரிய ஒளியை மட்டுமே பயன்படுத்துகிறதாம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கரிம மூலக்கூறுகளை உருவாக்கக்கூடிய தாவரங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா பூமி மேலே விழக்கூடிய ஒட்டுமொத்த ஒளியிலையும் 100% வந்து இப்போ ஒளி வருது அப்படின்னா, சூரியனோட ஒளி வருதுன்னா அதில் 0.2% ஒளி மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடும் ஆக்சிஜன் வந்து பார்த்திங்கன்னா சமநிலைப்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா?
ஜஸ்ட்டு ஸ்டோரி மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு தடவை படித்து பாருங்கள், போதுமானது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு இங்கே ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து சயின்டிஸ்ட் நேம் கொடுத்துட்டு நமக்கு வந்து கேட்பாங்க. இப்போ ஒளிச்சேர்க்கையின் வரையறை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒளிச்சேர்க்கையுடைய வரையறை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒளி ஆற்றலை வேதி ஆற்றலாக மாற்ற ஒளியின் உதவியுடன் நிகழ்த்தப்படும் ஒளி வேதிய ஆக்சினேற்றம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒடுக்க வினைகள் அடங்கிய செயலே வந்து பார்த்திங்கன்னா ஒளிச்சேர்க்கையாகும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒளிச்சேர்க்கை அப்படின்னா இதில் என்னென்ன ப்ராசஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இங்கிலீஷில் இங்கே தான் போட்டோ ஆக்சிடேஷன் அப்படிவாங்க. Photo oxidation, OXI oxidation process. அதே மாதிரி போட்டோ ரிடக்ஷன் ப்ராசஸ் அப்படிம்பாங்க. ஓகேங்களா? இது வந்து இங்கிலீஷில் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ போட்டோ ஆக்சிடேஷனும் போட்டோ ரிடக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ப்ராசஸ் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒளிச்சேர்க்கையில் வந்து நிகழும். ஒட்டுமொத்த ஒளிச்சேர்க்கையிலையும் போட்டோ ஆக்சிடேஷன் இருக்கும், போட்டோ ரிடக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மார்க்காக நமக்கு கேட்கலாம். சப்போஸ் ஒளிச்சேர்க்கை எதன் மூலம் நடைபெறுது அப்படின்னு கொடுத்து 4 ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த போட்டோ ஆக்சிடேஷன் இருக்கும், போட்டோ ஆக்சிடேஷன் ரிடக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். அதுதான் இங்கே ஒளி வேதிய ஆக்சினேற்றம் ஒடுக்க வினைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்ப காலத்தில் சயின்டிஸ்ட் என்ன பண்ணியிருப்பாங்க கேட்டிங்கன்னா, 6 கார்பன் டை ஆக்சைடு இந்த மோல்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். எத்தனை மோல் அப்படிம்பாங்க. எத்தனை எவ்வளவு செறிவு, தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மோல் அப்படிங்கிறது செறிவு அப்படின்னு சொல்லக்கூடியது. எவ்வளோ செறிவு வந்து பயன்படுத்தி இந்த ஃபார்முலா வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது 6, இந்த 6 கார்பன் டை ஆக்சைடு 6 வாட்டர் மாலிகுல் வந்து ரெண்டுமே சேர்ந்து நமக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அது சூரிய ஒளி முன்னிலையில் நமக்கு வந்து C6H12O6 convert ஆகும். இந்த C6H12O6 அப்படிங்கிறது நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இது என்னது? குளுக்கோஸ் ப்ளஸ் வந்து 6 மோல் ஆஃப் ஆக்சிஜன் வந்து ரிமூவ் ஆகும். இது வந்து ஆக்சிஜனாக கன்வெர்ட் பண்ணும். இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருப்போம். இப்போ கார்பன் டை ஆக்சைடு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய வாட்டர் ரெண்டும் ரியாக்ட் ஆகும்போது கார்பன் டை ஆக்சைடு தாவரம் வந்து கார்பன் டை ஆக்சைடு உறிஞ்சிக்கும் போது தாவரத்தில் ஆல்ரெடி வாட்டர் இருக்கு இல்லையா, அந்த வாட்டரும் கார்பன் டை ஆக்சைடு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா சூரிய ஒளி முன்னிலையில் இந்த பச்சையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறமினால என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு குளுக்கோஸாகவும் ஆக்சிஜனாகவும் கன்வெர்ட் ஆகும். இது ஃபஸ்ட்டு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. பட் இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ரூபன் அண்டு கேமன் அப்படின்னு சொல்லக்கூடிய சயின்டிஸ்ட், ரூமன் அண்டு கேமன் புக்கில் அப்படியே பாருங்கள். இது வந்து சரியான முறை கிடையாது. அதாவது 6 ஆக்சிஜனை உற்பத்தி செய்ய நமக்கு வந்து 12 வாட்டர் மாலிகூல்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும், ஒரு 6 ஆக்சிஜன் உற்பத்தி பண்ண 6 வாட்டர் மாலிகூல்ஸ் மட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 6 H2 மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்ட் கிடையாது.
ஒரு 6 வாட்டர் மாலிகுல்ஸை உற்பத்தி பண்ண நமக்கு எத்தனை வாட்டர் மாலிகுல்ஸ் வந்து இருக்கணும் சார்? 6 ஆக்சிஜனை உற்பத்தி பண்ண, அதாவது ஆக்சிஜனை உயிர்வெளியை உற்பத்தி பண்ண நமக்கு எத்தனை வாட்டர் மாலிகுல்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 12 வாட்டர் மாலிகுல்ஸ் வந்து இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமன்பாடு மூலம் அவங்க நிரூபிச்சிருப்பாங்க. அப்போ 6 கார்பன் டை ஆக்சைடு, 12 வாட்டர் மாலிகுல்ஸ், இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா குளுக்கோஸ் ஃபார்ம் ஆகும். ப்ளஸ் வந்து ஒரு வாட்டர் 6 வாட்டர் மாலிகுல்ஸ் இருக்கும், 6 வந்து ஆக்சிஜன் வந்து ரிமூவ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்கள் புக்கில் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த டாப்பிக்கில் ஒளிச்சேர்க்கை என்பது அப்படின்னு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. ஒளிச்சேர்க்கை என்பது ஒட்டுமொத்த ஆக்சினேற்றம் மற்றும் ஒடுக்க வினைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா redox reaction, REDOX reaction அப்படின்னு தெரியும். ரிடாக்ஸ் ரியாக்ஷன் அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ ரிடாக்ஸ் ரியாக்ஷன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் எழுதியிருப்பேன் போட்டோ ஆக்சிடேஷன், போட்டோ ரிடக்ஷன், இந்த ரெண்டும் சேர்ந்த ப்ராசஸ் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா ரிடாக்ஸ் ரியாக்ஷனு. அப்போ ஆப்ஷன் நமக்கு இருக்கும் ஏ பி சி டி இருக்கு. போட்டோ ஆக்சிடேஷன், போட்டோ ரிடக்ஷனு, அதே மாதிரி கேட்டிங்கன்னா ரிடாக்ஸ் ரியாக்ஷன் அப்படின்னு கொடுத்துட்டு இவை அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஆப்ஷன் என்ன ஒரு டி தான் is correct answer. ஏன்னா இது photo reduction, photo oxidation, photo இதெல்லாம் சேர்ந்து தான் போட்டோ ரிடாக்ஸ் ரியாக்ஷன் அப்படின்னு கொடுத்துருப்போம். இதெல்லாமே சேர்ந்து தான் கரெக்டான ஆன்சர். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் வந்து தெளிவாக படிங்க, ஏன்னா இது இம்பார்ட்டன்ட், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து படிங்க. அடுத்ததாக வந்து பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒளிச்சேர்க்கையினோட முக்கியத்துவம். இதெல்லாம் வந்து ஜென்ரலாக வரக்கூடியது. இது வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு தடவை பார்த்தா போதுமானது. நம்ம நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடலாம். ஒளிச்சேர்க்கை முக்கியத்துவங்கிறது ஜென்ரலாக என்ன ஏதுன்னு சொல்லியிருப்பாங்க, ஒரு தடவை பார்த்துக்குங்க போதும். அடுத்தது பேஜ் நம்பர் ஒளிச்சேர்க்கை நடைபெறும் இடம். இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது நான் படித்து பார்த்தனால தான் சொல்கிறேன். ஒளிச்சேர்க்கை நடைபெறும் இடம். ஏன்னா இந்த ஒளிச்சேர்க்கை போட்டோசிந்தசிஸில் ஒளிச்சேர்க்கை எங்கே நடைபெறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பசுங்கணிகம். அப்போ பசுங்கணிகம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பேர் இருக்குது, அகக்கூட்டியர் கோட்பாட்டின்படி. இங்கே ஒரு வேர்டு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் இவ்வளோ தூரம் நான் படிச்சிருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பசுங்கணிகம் ஒளிச்சேர்க்கை நடைபெறும் இடமாகும். அப்போ பசுங்கணியத்தில் என்னென்ன இருக்குது? ஒரு டிஎன்ஏ இருக்கும், ப்ளஸ் வந்து 70S chromosome இருக்கும். இந்த ரெண்டு இருக்கிறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அகக்கூட்டுயர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்கே பாருங்கள், பசுங்கணியத்தில் இங்கே ஒரு வேர்டு இருக்கு இல்லையா, 70S ribosome மற்றும் டிஎன்ஏ காணப்படுவதனால் அதற்கு பாதி சுயசார்பு தன்மையை அளிப்பதுடன் அகக்கூட்டுயர் கோட்பாட்டை நிரூபிப்பதாகவும் உள்ளது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஒளிச்சேர்க்கை நடைபெறும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைன் பை லைனாக படிக்கணும். நிறையா விஷயம் இதில் இருக்கும். இதுலேருந்து கூட கொஷின்ஸ் கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த 70S chromosome வந்து பார்த்தீங்கன்னா பசுங்கணியத்தில் வந்து காணப்படக்கூடிய குரோமோசோம். இதனுடைய 1 மார்க்கில் கூட நமக்கு கேட்பாங்க. பசுங்கணியத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா DNA plus 70S chromosome இருக்குது அப்படின்னு தெரியணும். சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் கொடுத்தாங்க ஏபிசின்னு கொடுத்துட்டு 76 குரோமோசோம், 70 குரோமோசோம், 84 குரோமோசோம், அதே மாதிரி 72 குரோமோசோம் இந்த மாதிரி கொடுத்துட்டு எந்த வகை குரோமோசோம் வந்து பசுங்கணியத்தில் காணப்படுகிறது? சரி, குரோமோசோம் இல்லை ரைபோசோம், ஓகேங்களா, மாற்றி சொல்லிட்டேன். ரைபோசோம் வந்து காணப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா 70S அப்படின்னு சொல்லக்கூடிய ரைபோசோம் தான் நமக்கு காணப்படுகிறது அப்படின்னு தெரியணும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒளிச்சேர்க்கை நடைபெறும் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஒரே ஒரு பேஜில் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக படிங்க, லைன் பை லைனாக எழுதி பாருங்கள். ஏன்னா நிறையா விஷயம் இதில் இம்பார்ட்டன்ட் விஷயம் இருக்குது. இது பேஸ் பண்ணி கொஷின்ஸ் கேட்பாங்க. மிக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே இதுக்கு உண்டான கொஷின்ஸ் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நான் படித்ததுனால தான் சொல்கிறேன். இந்த டாபிக்ஸ் வந்து நீங்கள் தெளிவாக படிச்சிருக்கணும். கொஷின்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேட்ச் the followings கூட கொடுக்கலாம். ஏன்னா இந்த இப்போ வரக்கூடிய கொஷின்ஸ் பேப்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பசுங்கணியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 30 to 35% என்ன இருக்குது? புரதங்கள் இருக்குது. 20 to 30% என்னது? லிப்பிடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது, பாஸ்லிப்பிடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதேமாதிரி 5 to 10% வந்து குளோரோஃபில் இருக்குது. 4 to 5% என்ன இருக்குது? கரோட்டினாய்டுகள் இருக்குது, அந்த நிறமிகள் தரக்கூடியது. 70S ரைபோசோமுகள் இருக்குது மற்றும் வட்ட வடிவ டிஎன்ஏ இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்சன்டேஜ் பேஸ் பண்ணி கூட நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஏறு வரிசையில் அடுக்குக, இறங்க வரிசையில் எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். ஸோ ஒளிச்சேர்க்கை நடைபெறும் இடம்ங்கிறது மிக மிக முக்கியமானது. அடுத்தது இம்பார்ட்டன்டான டாபிக்ஸ் தான் பச்சை ஒளிச்சேர்க்கை நிறமிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது கண்டிப்பாக படிங்க, எழுதி கூட பாருங்கள். கண்டிப்பாக படிச்சுட்டு உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி ஷார்ட்டாக நோட்ஸ் வந்து எடுத்து வைங்க. நிறையா இருக்குது. ஒளிச்சேர்க்கை நிறமிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது தெளிவாக படிக்கணும். அதே மாதிரி இந்த அட்டவணையை வந்து கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அட்டவணை கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அட்டவணையிலேருந்து எப்படி சார் கொஷின்ஸ் கேட்பாங்க? இப்போ பச்சையம் ஏ அப்படின்னு சொல்லக்கூடியது அதனுடைய ஃபார்முலா நல்லாயிருக்கும். இது வந்து டிஸ்பிளே கொஞ்சம் புக்கு வந்து லெட்ரு உடஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு கிளியராக தெரியாது. சப்போஸ் புக்கு இருந்துச்சுன்னா பாருங்கள். அப்போ பச்சையம் ஏ பி சி டி சி இது வரையும் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று ஸ்பெசிஃபிக் வந்து இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பசு தாவரங்கள் மற்றும் சயனோ பாக்டீரியங்கள் காணப்படும் போது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சையம் ஏ அப்படின்னு சொல்ல குளோரோஃபில் அப்படின்னு சொல்லக்கூடிய, தமிழில் கரெக்டாக வரல, குளோரோஃபில் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதோட ஃபார்முலா என்ன, இதில் காணப்படக்கூடிய மெட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெக்னீசியம். ஓகேங்களா? என்னது? மெக்னீசியம் அப்படின்னு தெரியணும். அதேமாதிரி பச்சையம், அது குளோரோஃபில் பியில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பசுமை ஆல்கஹால். இது பசுந்தாவரங்கள், சைனோபாக்டீரியம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பசுமை ஆல்கஹால். அப்போ பச்சையம் சியில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பழுப்பு ஆல்கஹால். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தது பசுமை ஆல்கஹாலு, இங்கே இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பழுப்பு ஆல்கஹால். அடுத்து பச்சையம் டியில் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு ஆல்கஹால். பச்சையம் சியில் வந்து சாந்தோபைசின் ஆல்கஹால். இந்த மாதிரி கூட அவங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க, அது தெரியணும். ஓகேங்களா? ஸோ இந்த அட்டவணைங்கிறது மிக மிக முக்கியமானது, கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ஸ் வந்து இருக்கும். ப்ளஸ் வந்து சாந்தோஃபில்கள்லாம் என்னென்ன, பைக்கோஃபிலீன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ஸு, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கிங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம், ஏன்னா இதுலேருந்து நிறையா இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் படிக்கணும், லைன் பை லைனாக படிங்க, இது வரைக்கும் படிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒளி பண்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஒளி பண்புகள்லேருந்து ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? அதான் ஒளி பண்புகள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதேமாதிரி டூ you know அப்படின்னு வரக்கூடிய டாபிக்ஸும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டாபிக் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒளிச்சேர்க்கை அலகு. அப்போ ஒளிச்சேர்க்கை அலகுல மிக மிக இம்பார்ட்டன்ட்டு. ஏன்னா இதில் வந்து சில விஷயங்கள் வந்து இருக்குது. ஒளிச்சேர்க்கை அலகு என்னன்னு கேட்டிங்கன்னா குவாண்டோசோம் அப்படின்னு சொல்லக்கூடியது. குவாண்டோசோம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது என்ன மீனிங்கு, எப்படி அப்படின்னு சொல்லி நிறையா கொடுத்துருப்பாங்க ஒளிச்சேர்க்கையோடைய அலகுகளை. ஸோ இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க, தெளிவாக பார்த்துக்குங்க. மீதி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நம்ம அப்லோடு பண்ணலாம். ப்ளஸ் வந்து இந்த ஒளிச்சேர்க்கை அலகு வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம் ஒன் பை ஒன்னாக. ஏன்னா இதில் நிறையா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் வந்து நீங்கள் படிச்சிருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் படிக்கக்கூடிய மெத்தட் வந்து இம்பார்ட்டன்ட்டு. 1 4 சொல்லக்கூடிய ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணோம். ஸோ இதனுடைய கண்டினியூஸ் வந்து நாளைக்கு ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவிலிருந்து சந்திக்கலாம்.